எல்லா போலும் இறைவனுக்கே அஸ்ஸலாமு அலைக்கும். வாசித்தலும் நேசித்தலும். சம்டைம்ஸ் வந்து சில பேர் நம்மளை பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்க, நீ வந்து ரொம்ப மாறிட்ட அப்படிம்பாங்க. சில பேர் வந்து சொல்லுவாங்க, நீ மாறவே இல்லை அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு மாதிரியான விஷயங்களுமே நம்ம வந்து கேட்டிருப்போம். ஸோ பொதுவாக இது வந்து ஒரு பெண்களுக்கான பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஒரு மிட் ஏஜில் இருக்கிற பெண்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்து வரும். உடல் ரீதியாக மட்டும் இல்லை, மன ரீதியாகவும் நிறையா வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும். இல்லை மாற்றம் வருது அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன அப்படின்னா வந்து நமக்கு ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீலிங் வந்து வருமா. நமக்குள்ள மாற்றங்கள் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீலிங் வருது அப்படின்ட்டு ஹைலைட் பண்ணி சொல்கிறாங்க. நம்மளுடைய இந்த அடல்ட் லைஃப்பில் வந்து நம்மளுடைய நிறைய சைல்டுஹுட் மெமரிஸ், அதாவது சைல்டுஹுட் இஷ்யூஸ் வந்து நமக்கு வந்து பாப்பப் ஆகுமா. அதாவது நமக்கு சின்ன வயசுலையும் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் பீரியட் இருந்திருக்கும், ஏதோ ஒரு பயமாக கூட இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இன்செக்யூர் ஃபீல் கூட இருக்கலாம். அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணாதனால தான் இந்த மாதிரியான ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஃபீலிங்கும் சைல்டுஹுட்டில் நடந்த ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு இப்போ இந்த கரண்ட்டு அடல்ட் லைஃப்பில் வந்து நமக்கு வந்து அது வந்து அப்பப்போ வந்து எட்டி பார்க்குமா. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து நம்மளை அந்த செல்ஃப் அசஸ்ட் செஞ்சு நம்ம அதை வந்து சரி செய்து கொள்ளலாம். அடுத்த சைன் என்ன அப்படின்னா ஃபீலிங் லாஸ்ட். அதாவது நம்ம எந்த பாதையில் போகிறோம், நான் அதான் ஒரு முட்டுச்சந்தில் போய் முட்டிட்டு நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு டெட் எண்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இது முக்கியமாக மிடில் ஏஜில் இருக்கிற முக்கியமாக பெண்களுக்கு வந்து இந்த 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 எமோஷன்ஸ் வந்து இந்த ஃபீலிங் வந்து அடிக்கடி வரும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம பயப்பட தேவையில்லையா. என்னன்னா நம்ம வந்து ப்ரெசன்ட் லைஃப்பில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது முக்கியமானது தூக்கம். வந்து எல்லாருக்குமே வந்து இந்த மிட் ஏஜில் வந்து கொஞ்சம் ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸான ஒரு தூக்கம் இருக்கும். ஸோ இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, சம்டைம்ஸ் வந்து நமக்கு ஃபுல் ஆஃப் எனர்ஜி வந்து இருக்குமா, நல்ல ஒரு டீப் ஸ்லீப் போகுமா. சம்டைம்ஸ் வந்து நமக்கு தூக்கமே வந்து இருக்காதான். ஸோ இந்த மாதிரி சைன் இருந்தாலும் அதுவும் வந்து உங்களுக்கு நல்ல அறிகுறி தான். அதாவது நீங்கள் யார் அப்படின்னு நீங்கள் தேட ஆரம்பிச்சிட்டிங்க, உங்களுக்கான ஒரு புதிய பாதையை வந்து நீங்கள் உருவாக்குறதுக்காக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரொம்ப திங்க் பண்ணுது. ஸோ அதற்கான முயற்சியில் இறங்குங்க. இது வந்து ஒரு நெகட்டிவ் எமோஷன் கிடையாது அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். Down sizing your friends group. அதாவது நமக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஒரு ஏஜ் வரைக்கும் அதை நம்ம எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருப்போம். ஸோ எல்லாருடைய ப்ராப்ளத்தையும் நம்ம கேட்டுட்ருப்போம், எல்லாமே செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மிட் ஏஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து நம்மளை வந்து டிட்டாச் பண்ணிப்போமா, நமக்கு கொஞ்சம் தனியாக இருக்கிறது ரொம்ப பிடிக்குமா. ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா தனியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா சம்டைம்ஸ் அதுவும் வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு அப்ரோச் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாருடைய ப்ராப்ளத்தையும் கேட்டு கேட்டு நமக்கு அது வந்து ஒரு ஓவர்வெல்மிங், ஒரு ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கொடுக்கக்கூடிய இந்த ஏஜில் முக்கியமாக இந்த மிட் ஏஜில் வந்து எல்லாருடைய ஸ்ட்ரெஸ்ஸையும் நமக்கு வந்து நம்மளுடைய மைண்டுக்கும் சரி நம்மளுடைய உடம்புக்கும் நம்ம வந்து அதை கேட்க ரெடியாக இல்லை. அதனால் வந்து நீங்கள் வந்து detached from some group of பீப்புளோட அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பழக்கம் இருந்ததுன்னா அதுவும் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் அப்படின்னு தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இந்த டாபிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னென்னா, நமக்குன்னு ஒரு ஒரிஜினாலிட்டி குணம்னு ஒன்று இருக்கும், நமக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து நம்மளுடைய ஃபேமிலிக்காக இல்லை நம்ம பசங்களுக்காக நம்மளுடைய கேரக்டர் எல்லாம் நம்ம வந்து மாற்றிக்கொண்டு இருப்போம். ஸோ அதுவும் வந்து ஒரு ஏஜுக்கு மேலே நம்மளால் வந்து அதை வந்து சஸ்டெயின் பண்ண முடியாது. அந்த ஒரிஜினல் கேரக்டர் அப்படின்னு இருக்குல்ல, நீ நீயாக இரு, அதுதான் முக்கியம். ஸோ அந்த கேரக்டரை வந்து வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கு தான் இந்த மிட் ஏஜில் நமக்குள்ளே வந்து நிறையா இந்த மாற்றங்கள்லாம் வருதான். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான அப்ரோச் தான். அதனால் நம்ம யாருமே வந்து நமக்கு ஏதோ வித்தியாசமாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்பட வந்து தேவையில்லை. நமக்கு வந்து அந்த so many voices வந்து கேட்க வந்து ரெடியாக இல்லை. எல்லா ஸ்பீக்கரையும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளுடைய செல்ஃப் டாக் இருக்குல்ல, அதுக்கு நம்ம வேல்யூ கொடுக்குற ஒரு ஏஜ் வந்துருச்சு. அதாவது மைண்ட் மெச்சூரிட்டி வந்துருச்சு. இன்னும் ஓரளவுக்கு கொஞ்சம் டிட்டாச்சாக இருக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு ஹெல்த்தியான அப்ரோச் தான். ஒன்று, உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்துருச்சு. ரெண்டாவது, உங்களுக்கு மைண்ட் மெச்சூரிட்டி வந்துருச்சு. மூணாவது, நீங்கள் வந்து உங்களை ஒரு வேறு ஒரு பாதையில் எடுத்து செல்றதுக்கான ஒரு முயற்சியில் வந்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து உங்களை ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கு, நேவிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். கடைசியாக சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு நல்ல பாயிண்ட் என்ன அப்படின்னா, உன்னுடைய சந்தோஷத்துக்கு நீ தான் காரணம், உன்னுடைய லைஃப் டெசிஷனுக்கு நீ தான் பொறுப்பு, எடுத்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு, அடுத்தவங்களை வந்து நான் குறை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவமும் இருக்கணும். ஸோ இதுதான் வந்து நம்மளை ஒரு பெஸ்ட்டு பர்சனாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு மாற்றங்கள். ஸோ அதனால் இந்த மாற்றங்கள்லாம் உங்களுக்குள்ளே இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து தோள் தட்டி கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாம். அந்த டிசிஷன் மேக்கிங் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். அதிலேயே வந்து அந்த தெளிவு இருக்கும் பொழுது அதிலேயே நம்ம வந்து செல்வதற்கு உண்டான முயற்சிகள் செய்வோம். இன்னும் புத்தகங்களின் பல பக்கங்களை வாசிப்போம், அறிவுதனை அரங்கேற்றுவோம், நம்மை நாம் நேசிப்போம். Take care.